வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமா இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து உங்களுக்கு என்ன சாப்பாடுன்ட்டு பார்ப்போமா? என்ன சாப்பாடு ஒன்றும் இல்லை. பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து ஆடி வெள்ளி இந்த முக்கனி பாயாசம்னு சொல்லி வளமையாக எல்லா அடியார்களும் விரதம் இருந்து இந்த பாயாசத்தை காய்ச்சி குடிக்கிறவியல என்ன?
ஓ, இந்த நாள் வந்து அம்மனுக்குரிய நாள் என்ன?
அதாவது இன்றைக்கு வந்து உண்மையிலே அம்மனுக்குரிய நாள்.
ஆடியண்டா அம்மன் தான்.
அம்மன் எங்களுக்கும் ஒரு முத்துமாரி, வெவுளந்தை முத்துமாரி என்ற ஒரு அம்மனை நாங்கள் வழிபடுறது கூட இருந்தாலும் அந்த அம்மனை நான் நினைச்சு தான் எல்லா காரியத்திலையும் ஈடுபடுற நாங்கள் இன்றைக்கு அதே அம்மன் எங்களுடைய முத்துமாரி அம்மனை நினைச்சு இன்றைக்கு அந்த முக்கனி பாயாசத்தை காய்ச்சி வலிக்கிட்டு இருக்கிறோம் என்ன. அதாவது உண்மையா ஒரு சந்தோஷமா இருக்குது. இது வந்து உண்மையா விரதக்காரர் எல்லாம் இதையே சாப்பாடா நினைச்சு சாப்பிடுற விரதக்காரர் என்ன விரதக்காரரும் இருக்கணும். அதோட இதை மட்டும் இல்லாமலுக்கு உணவு சாப்பிட்றாங்களும் இருக்கணும். இதோட ஒரு வேளை
ஒரு வேளை உணவு சுருக்கி முறையாக இருக்கிறது. இந்த ஒரு நல்ல முக்கியமான நாள் ஆடி வெள்ளி.
ஆடி வெள்ளி உண்மையா அதே நினைச்சு தான் இன்றைக்கு இதை நாங்கள் காய்ச்சி வலிக்கிட்டு இருக்கிறோம். உண்மையா நல்ல ஒரு டேஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பா விரதக்காரர் மட்டுமில்லை, மக்களாகிய நீங்களும் இதை நீங்கள் ஒரு கிழமையில ஒரு காலாவது இதை நீங்கள் காய்ச்சி குடியுங்க. உண்மையா ஒரு நல்ல ஒரு டேஸ்டா இருக்கும்.
சிறந்த உணவு என்ன?
சிறந்த உணவு. அதாவது இப்ப இதை நாங்கள் போய் கோயில்களில் வாங்கி இப்படி கையை நீட்டி இப்படிதான் தருவினம் வாங்கி நாங்கள் அதை அருந்தைக்குள்ள சும்மா தேன் மாதிரி இருக்கும். அப்படி ஒரு டேஸ்டா இருக்கும். இது ஒரு அமிர்தம் மாதிரி டக்குன்னு ஒரு கொஞ்சம் தான் தருவினம் குட்டிச்ச உடனே சும்மா உச்சிக்கற மாதிரி இருக்கும். அப்படி ஒரு டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா நீங்களும் செய்து சாப்பிடுங்க. இதை வந்து நீங்கள் பாயாசம்னு சொன்னா வேற பாயாசம் இல்லை, இது வந்து கோயில் அபிஷேகத்துக்கெல்லாம் எடுக்கிற ஒரு இதைத்தான் அந்த முக்கனி பாயாசம்னு சொல்றது. சொல்லுங்க தம்பி.
செய்து சாப்பிடு, செய்து குடிக்க.
பாத்தீங்களா, செய்து குடிக்கிறதா? ஓகே, தம்பியும் வச்சாப்புல தம்பியும் சொல்லி தந்துட்டேன். செய்து குடிக்கிறதா அவனும் குளப்படியில இதுல இருந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஓகே, இப்ப வந்து நாங்களும் இந்த முக்கனி பாயாசத்தை செய்ய ஆரம்பிப்போம். என்ன ஆரம்பிப்போம். அதுக்கு முன்னாடி யாராவது எங்க வீடியோ புதுசா வாரீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட அந்த பெல் பட்டனை ஒரு கிளிக் பண்ணிட்டு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வாயில எங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப வாங்க நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். இந்த 1.5 லிட்டர் பசுப்பால் எடுத்திருக்கிறேன். பாத்தீங்களா, உடனடியா ஓடி போய் வாங்கிட்டு வந்தார். உடன் எங்களுடைய பசுவில உடனடியா எடுத்த இன்றைய பால், அதாவது 1.5 லிட்டர். பாத்தீங்களா, நீங்கள் வந்து பட்டி பாலும் எடுத்துக்கொள்ளலாம். அதோட நெய் வந்தா இது ஒன்றும் காய்ச்சிறது இல்லை. இதை வந்து நாங்கள் பச்சையா தான் விட போறோம். அவசரத்துக்கு எப்படி பச்சையா விடுறோமோ அப்படி நெய் வந்து கொஞ்சமா பச்சையா விட போறோம். இது வந்து பிளம்ஸ் எடுத்திருக்கிறோம். நீங்கள் விரும்பினா போடலாம், பிரச்சனை இல்லை. இது வந்து கஜு பாத்தீங்களா, மற்றது கெட்கண்டு. உண்மையில கெட்கண்டு தான் இனிக்கிறதுக்கு போடக்கூடியது. ஏற்கனவே பழங்கள். அடுத்தது வந்து முக்கியமா பழங்கள் பாத்தீங்களா, ஓ, இதுதான் முக்கனி.
இதுதான் முக்கனி.
உண்மையில இதுதான், இதை சொல்லித்தான் மிச்சம் சொல்லணும். ஓகே, பரவாயில்ல. அதோட சரியான இலியான பழங்கள் வச்ச பிறகு சொல்லுங்க.
அம்மா அப்படியே இது
இப்ப என்னென்ன பழம் எங்கட அஸ்வின் குட்டி சொல்ல போற. தொட்டு தொட்டு இது என்ன பழம்?
பழம் வாழைப்பழம் மாம்பழம்.
இது என்ன பழம்? இது என்ன பழம்? ஓகே, மாம்பழ பழம்.
கேட்டுக்காரன்.
கெட்டிக்காரன் பாத்தீங்களா, சொல்லி போட்டேன். இப்ப எங்களுக்கு முக்கனி பாயாசத்துக்கு பழம் தான் தேவையான பொருட்கள். என்ன?
ஓ, பலாப்பழம், மாம்பழம், வாழைப்பழம்,
வாழைப்பழம். அவன் வந்து தான் சொல்லணும்னு நினைச்சிட்டான். அதால உண்மையா சந்தோஷமா இருக்கு. அவனும் வந்துட்டான் அந்த நேரம் பார்த்து. ஓகே, பெரிய சந்தோஷம். இவ்வளவு தான் நான் காட்டின பொருட்கள். இன்றைக்கு கண்டிப்பா இதே மாதிரி செய்வோம். அப்படி ஒரு டேஸ்டா இருக்கும். இப்ப வந்து பாருங்க, நல்ல ஒரு துப்புரவா செய்ய வேணும். இன்றைய அந்த நான் ஏற்கனவே தெரியும் தானே உங்களுக்கு. இன்றைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அம்மனுக்கு ஏற்ற மாதிரிக்கு இன்றைக்கு அந்த பாயசத்தை வைக்க போறேன் நான். ஓகே, நாங்கள் இப்படி ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்துருக்கிறேன். இப்போ அடுப்பை ஒன் பண்ணி கொள்ளுவோம். ஒன் பண்ணியாச்சு. இப்போ வந்து நாங்கள் இந்த பாலை வந்து இதுக்குள்ளே வடிச்சு விட போகிறோம். என்னென்னு சொன்னால் நாங்கள் கடையில் அப்படியே போய் வாங்கி கொண்டு வந்த அது ஒரு பண்ணியான்னு சொல்லி அங்கே வாங்கினாங்க, உடனே வேண்டினாங்க. இப்போ வந்து இதை நாங்கள் இதை வடிச்சு விடுவோம் இதுக்குள்ளே பாலை. இந்த பால் வந்து கிட்டத்தட்ட இந்த 1.5 லிட்டர்னு சொன்னால் ஒரு முக்கா என்ன சொல்ல அரை லிட்டர் சரி அரைவாசி.
அரைவாசி வத்தோன்.
இந்த 1.5 லிட்டர் பால்னு சொன்னால் அரைவாசி பால் வத்த வேணும். சரி அரைவாசி. நீங்கள் 1 லிட்டர் எடுக்கிறீங்கன்னு சொன்னால் அரை லிட்டர் அளவில் காய்ச்சி வத்த விடுங்க. இப்போ வந்து இது வந்து நல்ல வடிவாக காய்ச்சி போட வேணும். என்னென்னு சொன்னால் இங்கே பாருங்க, கீழே கொண்டு காட்டுங்கோ. இது வந்து உண்மையாக பாத்திரம் காணாத இல்லையோ என்னடா அப்படியே இந்த அளவு பாத்திரம் இருந்தோடையே நான் இது எடுத்துருக்கிறேன். இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளவு பால் விட்டுருக்குன்னு தானே. இது வந்து இதுலேயே அரைவாசி சரி அரைவாசி போகணும். தட்டிச்சு கொண்டு வரும் இந்த பால் வந்து கடைசியாக சுட சுட கலக்கக்கூடாது, சுட சுட கலக்கக்கூடாது. இதை வந்து நாங்கள் பொங்கி பொங்க இப்போ 2-3 நேரம் பொங்கும். பொங்க விட்டுட்டு அடுப்பை வந்து குறைச்சி விட்டுறணும். குறைச்சி விட தண்டை வாழில் பத்தி பத்தி கீழே போகும். கீழே போவோம். நாங்கள் ஒரு இந்த பாலில் இருந்து அரைவாசிக்கு போவோம். அப்படியே நிப்பாட்டி போடுவோம் அடுப்பை. நிப்பாட்டி விட்டோம்னு சொன்னால் அப்படியே கிடந்த ஆற விட்டுட்டு தான் நாங்கள் இந்த பழங்களை அதுக்குள்ளே சேர்க்க போகிறோம். பழங்களும் வந்து எப்படி எப்படி சேர்க்கிறோன்னு உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். இப்போ அதுக்குள்ள வந்து நாங்கள் இந்த பலாப்பழங்களை எல்லாம் இந்த மாம்பழம் எல்லாத்தையும் கழுவி எடுப்போம். இப்போ வந்து நாங்கள் இந்த பழங்களை கழுவி எடுப்போம். பார்த்தீங்களா சொன்னா இந்த நல்ல வடிவாக கழுவி எடுப்போம். முதல்ல வந்து நாங்கள் இந்த பழங்களை வெட்டுவோம். நான் கழுவியாச்சு. இந்த பழங்களை வெட்டுறதுக்கு இந்த வாழைப்பழத்தையெல்லாம் உரிச்சு உரிச்சு இப்படி வைப்பேன் வாழை இலையில. நான் வந்து 3 பழம் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து கப்பல் பழமும் எடுத்துக்கொள்ளலாம்.
பார்த்தீங்களா, 3 பழம். இப்போ வந்து அடுத்தது வந்து மாம்பழத்தை வெட்டுவோம். மாம்பழம் வந்து கடுமையாக பெருசாக போடணும் மண்டியில், நல்ல பழமாக இருந்தால் நல்லது. இந்த மரத்து பழம் தானே தெரியும் தானே உங்களுக்கு எல்லாம். கொஞ்சம் பரவாயில்ல, பழத்துடுது,
ஆனால் நல்ல தேன் மாதிரி இனிப்பு தான் பழமா,
நல்ல பழம். இந்தா இவன் மாம்பழத்தையும் வெட்டிட்டு பலாப்பழத்தையும் எங்களுக்கு ஒரு வெட்டி விட்டா சரி என்ன. பார்த்தீங்கன்னு சொன்னால் மாம்பழம் வந்து நல்ல வடிவா தம்பி வந்து சீவி எடுத்து கொண்டு ஓடிட்டான் ஒரு துண்டை. இப்போ வந்து பாருங்க, பால் வந்து கொதிக்குது. ஆனால் பொங்கிடும். கவனமாக 2-3 தரம் இதை ஆற்றி விடணும். இப்போ வந்து பொங்கி கொண்டு இருக்குது பாருங்க. என்னன்னு சொன்னால் கூட்டி விடுனா சடாரண்டு பொங்கிடும். அதனால தான் குறைச்சி விட்டுருக்கிறேன். அப்படி டக்குன்னு பொங்கி ஊற்ற போதா பொங்குது பாருங்க. இந்தா வடிவா இதை கலக்கி விடணும். இதை சொன்னால் அடுப்பை நிப்பாட்டி போடுங்க டக்குன்னா. இப்போ வந்து பாருங்க, பொங்கினது நல்லா பொங்கிடுது, 2 தரம் பொங்கிடுது. இப்போ வந்து நாங்கள் மெல்லி அடுப்பில் வச்சு இதை இப்படி கரண்டியை வச்சு விடுவோம். அப்பதான் எங்களுக்கு பொங்கி ஊத்தாது. இப்படி வச்சோம்னு சொன்னால் இந்த பால் வந்து நல்லா வத்தி கொண்டு போவோம். அதுக்குள்ள வந்து இலை மாம்பழத்தை வெட்டி கொள்ளுவோம். அடுத்தது வந்து நாங்கள் பலாப்பழத்தை வெட்டி கொள்ளுவோம். பலாப்பழம் இது பெரியது உண்டு தான், ஆனால் இவ்வளவு தேவையில்லை. இந்த மாம்பழம் வெட்டிட்டேன் பாருங்க, மாம்பழம் எல்லாம் வெட்டியாச்சு. பலாப்பழம் வந்து இது கிணக்கு எங்களுக்கு. இதை வந்து ஒரு துண்டு தான் காணும். இப்போ வந்து நாங்கள் பலாப்பழத்தையும் இந்த சுழி எடுத்துக்கொள்வோம். இந்த உள்ளுக்குள்ள இருக்கிற எல்லாத்தையும் எடுத்துட்டு இந்த சூப்பர் பலாப்பழமும் நல்ல நல்ல வாசமாக கிடக்கு என்ன.
நல்ல பலாப்பழம்.
நான் சின்ன துண்டு தான் வாங்கினேன். நான் பெருசாக வாங்கினேன் தான். இங்கே உடனே தம்பி சாப்பிட்டானுண்டா பேருந்து உடனே எல்லாத்தையும் பலாப்பழமோ ஆள் வந்து நிற்கிறார். பலாப்பழமா பாருங்க, மாம்பழத்தை சாப்பிட்டான், பேருந்து பலாப்பழத்தை சாப்பிட்றான். இந்தா ஓகே. இப்போ வந்து நாங்கள் இதுலையும் நான் பாலை பாருங்க, பொங்கி பொங்கி தான் கொதிச்சு கொண்டு இருக்குது பாருங்க. இஞ்சால அதையும் பார்க்கணும் இதையும் பார்க்கணும். ஆனால் கன நேரம் பொங்காது. கன நேரம் பொங்காதுன்றேன், சாரி, இந்த கரண்டி வச்சா பொங்காது. ஆனால் இந்த முதல் திறம் ஒரு 2-3 தரம் பொங்கி கொண்டு தான் இருக்கும். அது ரெண்டு வாழை கொதிச்சு கொண்டு காட்டும். இப்போ நாங்கள் இந்த பலாப்பழத்தையும் எடுத்து போட்டு காட்டுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 பழமும் ரெடி ஆயிடுது பாருங்கோ. 3 பழமும் ரெடி ஆகிருக்குது. இப்போ வந்து இங்கால பார்த்தீங்கன்னா பால் வந்து அப்படியே வத்தி வத்தி கொண்டு போகுது. இந்தா வத்தி வத்தி அது பொங்கி பொங்கி கொண்டே போகுது. நான் கரண்டியை அதுக்குள்ளேயே வச்சு விட்டுருக்குறேன். அது ஒரு பக்கம் தண்டை வாழில் நல்ல வடிவாக வத்தெடுக்கும். தட்டிச்சா தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நல்ல எவ்வளோ வத்த விடுறீங்களோ அவ்வளோத்துக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதாவது தெண்டை வாழில் வத்தி கொண்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே வந்து நாங்கள் இந்த வாழைப்பழத்தை இந்த மிக்சி கப்பில் போட்டு தான் அடிக்க போகிறோம். ஜூஸ் கப்பில் போட்டு இதை வந்து நல்ல வடிவாக அடிச்செடுப்போம். இப்போ பாருங்க, நாங்கள் வாழைப்பழம் வந்து நாங்கள் வடிவாக அடிச்சு எடுத்தோன்னு வந்துட்டோம். பார்த்தீங்களா?
இப்போ வாழைப்பழம் எங்களுக்கு ரெடி ஆகிட்டு அதை இங்கால வச்சுட்டு அடுத்தது வந்து நாங்கள் மாம்பழத்தை இதுக்குள்ளே போட்டு இதை வந்து கொஞ்சம் நீங்கள் சின்ன சின்ன வட்டியும் போடலாம். நான் கொஞ்சத்தை வட்டி போட போகிறேன், கொஞ்சத்தை அரை நெருவெல்லாம் அடிச்சு எடுப்போம். அடுத்தது வந்து நாங்கள் மாம்பழமும் அடிச்சு எடுத்துட்டோம். பார்த்தீங்களா? இந்த மாதிரி அடிச்சு எடுங்க, அப்போ தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட கடிபட. இப்போ வந்து அதே கப்புலேயே நாங்கள் பலாப்பழத்தையும் போட்டு அடிப்போம். இப்படி நாங்கள் பலாப்பழத்தை வெட்டி போட்டோம்னா டக்குன்னு எங்களுக்கு அடிக்கும். ஆனால் அந்த டக்குன்னு கூலாக அடிக்கக்கூடாது, ஒரு அடி அடிச்சிங்கன்னா சரி. அடுத்தது வந்து நாங்கள் பலாப்பழமும் அடிச்செடுத்துட்டோம். இப்போ வந்து எங்களுக்கு பால் வந்து பாருங்க முக்கால்வாசிக்கு இந்த அளவுக்கு விட்டு நாங்கள் இந்த விளிம்படியில போன் அடிக்குது இருக்கான். இப்போ வந்து எங்களுக்கு ஒரு அகல் முக்கியமாக கோல் அடிச்சு அதால் நாங்கள் டக்குன்னு நிப்பாட்டிட்டோம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் கதைச்சிட்டோம். இப்போ வந்து பாருங்க, இப்போ பால் வந்து ஓகே எங்களுக்கு ரெடி ஆயிட்டுது. இப்போ வந்து நாங்கள் இதுக்குள்ளே வந்து கக்கண்டை போட போகிறோம். கக்கண்டை போட்டுட்டு இதே முறுக்கா இப்படி கலந்துட்டு இப்போ நாங்கள் அடுப்பை நிப்பாட்டி கொடுவோம். இது வந்து இனிமேல் சரியா இப்படி ஆறி எங்களுக்கு இது வந்து குளிராக வர வேணும். இந்த பால் வந்து சுடக்கூடாது, கொஞ்சம் இப்படியே குளிராக வர வேணும். மேலான இந்த ஆடை வருந்தானே அதை எடுத்துட்டு அப்புறம் நாங்கள் இந்த போடக்கூடிய பொருள் எல்லாத்தையும் போடுவோம். இப்போ இதை வந்து அதை ஆறுறதுக்கு இதை நாங்கள் மூடி வைப்போம். அதுக்கு பிறகு தொடருவோம். இப்போ வந்து எங்களுக்கு எல்லாம் ஆறி நல்லா ரெடியாக வந்துட்டு பாருங்க, நல்ல பதமாக இருக்கும். இப்படி ஆறினா தான் இது வந்து நல்ல எங்களுக்கு நல்ல இதாக இருக்கும். அப்படித்தான் செய்கிறது இது. வாங்க இப்போ வந்து இந்த பாலை பார்த்தீங்களா, இங்கே வந்து சரியான பழத்தை கண்டோட சரியான இல்லையான இருக்கு. இந்த 2 லிட்டர் பால், அதாவது 1.5 லிட்டர்னு சொன்னால் 2 போத்தில் பால். அதில் இப்போ ஒரு போத்தில் பால் தான் எங்களுக்கு வந்திருக்கு. பார்த்தீங்களா? இந்த மாதிரிக்கு காய்ச்சி எடுக்கணும். கற்கண்டெல்லாம் போட்டு ஓகே. கற்கண்டை வந்து நாங்கள் ஒரு கொஞ்சமாக போடுறது இனிப்புக்காக, மற்றும்படி இந்த பழம் எல்லாம் இனிப்பு தானே. இப்போ அடுத்தது வந்து இங்கே காட்டுங்க, இந்த வாழைப்பழம் பார்த்தீங்களா, அடிச்சு வச்சிருந்தேன் வாழைப்பழம், அதை இதுக்குள்ளே போட்டுக்கொள்கிறேன். பாலோட இதையும் போடுவோம். அதோட வந்து மாம்பழம், அடுத்தது வந்து சாரி அதுதான் பலாப்பழம், இது மாம்பழமா நான் மாறி சொல்லிட்டேன். ரெண்டு மடிச்ச உடனே எனக்கு தெரியல. சரி, 3 பழமும் விட்டாச்சு. ஒரு மாதிரி 3 பழமும் இதுக்குள்ளே போட்டாச்சு. இது மாம்பழம், அது முதல் போட்ட பலாப்பழம். சரி, இப்போ அடுத்தது வந்து கஜு போடுறேன். மற்றது பிளம்ஸ். இப்போ வந்து இதை வடிவாக கலந்து விடுவோம்.
கோயில்ல எல்லாரும் இப்படி வாங்கி குடிச்சிருப்பீங்கள். ஆனால் உங்களுக்கு சில நேரம் தெரியாம இருக்கு. முக்கனி பாயாசம் வந்து கோயில்ல இப்படி திக்கா தர மாட்டாங்க, ஒரு தனியா வேற பழத்தோட சேர்ந்து என்ன
ஓ வரும். இது அடுத்தது வந்து இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கொஞ்சம் கடி வரட்டுக்குமென்று சொல்லி, ஆனால் இது அப்படியும் போடலாம், நீங்கள் இப்படியும் போடலாம். கடி வரட்டுக்குமென்று சொல்லி மாம்பழமும் பலாப்பழத்தையும் குட்டி குட்டியாக வெட்டி வச்சிருக்கேன், அதையும் போட்டுக்கொள்கிறேன். இந்தா பாருங்க, சும்மா அந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு பார்த்த உடனேயே சாப்பிடணும் போல இருக்கும். இனிமே வந்து நான் இதை படைக்க போறேன்னா பிள்ளைக்கு தருவேன்.
இதெல்லாம் ஒரு வெயில் காலத்துக்கு ஒரு சிறந்த உணவு.
இப்போ நாங்கள் வந்து எல்லா பழமும் போட்டுட்டோம். இதுக்கு பிறகு நெய் வந்து விட போகிறோம். கொஞ்சமாக தான் நெய் விட போகிறோம். இந்த நெய் வந்து நான் வந்து நீங்கள் கொஞ்சம் கூட உரனா விட்டுக்கொள்ளுங்க, நான் இதால் கொஞ்சமாக விட்டுக்கொள்கிறேன். இந்த கரண்டியால் ஒரு கரண்டி நெய் விட்டுக்கொள்கிறேன். இதே வடிவாக கிளக்குவோம். இப்போ வந்து பாருங்க, நெய் எல்லாம் விட்டு நல்ல வடிவாக கலக்கி விட்டாச்சு. இப்போ வந்து நாங்கள் சாமி படத்துக்கு வைக்கிற டிஷ்ஷில் வந்து இதை விட்டுக்கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் சாமிக்கு படைச்சி தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். பார்த்தீங்களா எப்படி இதாக இருக்குன்னு சொல்லி. உண்மையாக ஒரு இந்த நான் படைக்க முன்ன இதை பற்றி சொல்ல இல்லை, ஆனால் ஒரு நல்ல ஒரு இதமாக கிடக்கு. ஓகே, இப்போ வந்து நாங்கள் இதை சாமிக்கு கொண்டே வைப்போம். இப்போ வந்து எங்களுடைய சாமி படம் இன்றைக்கு தான் எல்லாரும் எங்களோட உலக மக்கள் எல்லாரும் சாமி படம் பார்க்குறீங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்கு? இப்போ வந்து நான் படையெல்லாம் கொண்டாந்து வச்சுட்டு கணக்க கதைக்கையில் இப்போ வந்து அவருக்கு வச்சாச்சு, எங்களுடைய அம்மாளாச்சிக்கு வச்சாச்சு. எல்லாருக்குமே வச்சுக்கிடாங்க, அம்மாளாச்சிக்கு மட்டுமில்லை எல்லா கடவுளுக்கும் இந்த பழத்தை நான் வச்சுக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் விளக்கும் எல்லாம் ஏற்றி விட்டாச்சு. இதை காட்டுங்க ஒருக்கா அப்படி பிள்ளையாரப்பாவில் இருந்துருவாங்க எங்கட அம்மாளாச்சி. பார்த்தீங்களா எப்படி இருக்கு? ஓகே, இப்போ வந்து நாங்கள் சாம்பிராணி ஏற்றுவோமே. ஓகே, இப்போ வந்து நாங்கள் இதில் குத்தி விட்டால் அது வந்து நல்ல வாசமாகவும் இருக்குது இந்த சாம்பிராணி. பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஒரு பக்கம் இருக்கடுக்கும், அங்கால வந்து எங்களுடைய பழத்தில் விழக்கூடாது சாம்பிராணி தூள். ஓகே, இப்போ வந்து நாங்கள் வடிவாக கும்பிட்டுட்டு ஓகே இப்போ இது வந்து நாங்கள் சாப்பிடணும். படைச்சு முடிஞ்சது. வச்ச கையோடு நாங்கள் எடுக்கக்கூடாது. ஒரு 10 நிமிஷத்துக்கு பிறகு நாங்கள் இதை எடுத்துக்கொண்டு போய் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஓகே பாருங்க, இப்போ வந்து நாங்கள் சாமி படத்துல இருந்து எடுத்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் சாமி படத்து சத்துல குடிக்கக்கூடாது, அதை புறம்பாக தான் நாங்கள் வச்சிருக்கணும். இப்போ சாமிக்கு வச்சதுல இருந்து இதுக்குள்ளே கொஞ்சம் இதை விட்டுக்கொள்வோம். இப்போ இங்காலையும் கிடக்குது, எல்லாரும் இப்போ குடிக்க போயினா. இப்போ வந்து நான் முதல்ல விரதத்தை முடிப்போம். இந்த காட்டுங்க, இந்த காட்டுங்க ஒன்று பார்த்தீங்களா? ஓகே, இப்போ வந்து நாங்கள் இதை குடிச்சு கொள்வோம். ஒரு விரதம் இருந்துட்டு சாப்பிட சும்மா அப்படியே சொர்க்கம் தெரிகிற மாதிரி கிடக்குங்க. அப்படி ஒரு டேஸ்டாக இருக்கு உண்மையா. இதை குடிச்சாலே களை தீருமண்ட மாதிரி கிடக்கு, அப்படி ஒரு டேஸ்டாக இருக்கு. எனக்கு ஏற்கனவே இது விருப்பம். அதோட விரதம் இருந்து குடிச்சா எப்படி இருக்கும், சொர்க்கம் தான் தெரியும். உண்மையா உங்களுக்கே தெரியும் இதில் என்னென்ன சத்துகள் உண்டு. சத்துகள் தான். இதை நீங்கள் சும்மா தான் விரதம் பண்ணி குடிக்கணும் இல்லை, நீங்கள் எப்படியும் இதை செய்து குடிச்சு கொள்ளலாம். உண்மையா அந்த டேஸ்டாக இருக்கும் அந்த மாதிரி. அப்படி ஒரு டேஸ்ட். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செய்து குடிங்க. விரதம் பிடிக்கிறார்கள் இது கண்டு பாத்திரங்களை வச்சிருந்து விரதம் பிடிச்சிங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு நல்லதாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி செய்து குடிங்க. மற்றும்படி எங்களை உடனடி பால் தான் எடுக்கணும்னா நீங்கள் பெட்டி பால்லையும் இதை செய்து கொள்ளலாம். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்கள் செய்து குடிங்க. இதை வந்து நீங்கள் இதில் நான் சொன்ன மாதிரி அந்த விரதத்துக்கு தானே இல்லை, எப்படியும் இதை குடிச்சு கொள்ளலாம். அப்படியே டேஸ்டாக இருக்குது. நீங்கள் விரும்பினா தேனும் விட்டு கொள்ளலாம், விரும்பினா. கதையே வேறாதான். நான் இனிமே குடிக்க போகிறேன். இப்போ சொன்னால் வீடியோ முடிச்சு கொள்வோம். ஓகே, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.